அன்பு நான்பிராமின் உள்ளங்களே, வசந்த நவராத்திரியினுடைய நான்காம் நாள் பூஜை. பூஜையிலே ராஜராஜேஸ்வரியை நாம் பூஜை செய்வதற்காக இங்கே குழுமி இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான், கொலு வைத்த நவராத்திரிக்கு சாரதா நவராத்திரி என்று பெயர். இந்த வசந்த நவராத்திரி என்பது சன்னியாசிகள் கொண்டாடுகின்ற ஒரு நவராத்திரி. சிங்க வாகனம் உடைய அம்மன் கோவிலிலே இதை கொண்டாடுவார்கள். நான் இந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லை. சாமியாராகவும் நம்ம அப்படியே உட்காந்து எல்லாரும் சொல்லி கொடுப்போம். இந்த மாதிரி இதுவெல்லாம் நான் வந்து இதெல்லாம் இதை முன்னிலைப்படுத்திய வாழ்க்கை என்ன என்னுடையது அல்ல. பிறந்த பயன் இறைவனை உணர்வது என்றார் பிரம்மேந்திரர். அது போல் கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் நாம் அவங்கள தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆரம்பித்தேன். உங்களுக்கு தெரிந்தது தான், பத்தொம்போது வயசுலேயே பத்து வயசுலேயே ரமணருடைய மறு அவதாரம்னு சொன்னாங்க. நான் யார்கிட்டையும் அதை சொல்லலை. அவங்க அன்னையாரிடம் மட்டும் தந்தையாரிடம் மட்டும் சொன்னேன். அவங்க ஏதோ சின்ன பையன் ஏதோ சொல்கிறான்னு அனுப்பிச்சி விட்டாங்க. பத்தொம்போது வயசில் உண்ணாமலை அம்மன் தான் அந்த முதல்ல பத்தொம்போது வயசில் அங்கே வேலைக்கு சேர்ந்து டிப்ளமா குவாலிஃபிகேஷனில் போகும்போது அப்போ தான் அவங்க சொன்னது தான், ஞானம் வந்தால் பரிசுத்தமாவாய். அதில் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து ஞானத்தை தேடணும் அடுத்த இது. அதற்கு பிறகு பகவத்கீதை விவேகானந்தராக போகிறேன். பகவத்கீதை புஸ்தகம் ஏன் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன். அப்போல்லாம் பகவத்கீதையில் இவ்வளோ பிரபலமே இல்லை. கீதை புக்கை எங்கே கேட்டால் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னாங்க. அப்புறம் அங்கே போனால் பகவத்கீதை தமிழில் விற்கிறேன். அப்புறம் அதை எடுத்து அதுலேயே ஞானத்தை பற்றி கண்ணபிரான் சொல்கிறாரு. அப்போ ஞானத்தை காட்டிலும் தூய்மை தருவது வேறு எதுவும் இல்லை. தெளிவடைந்த ஞானிகள் இதை உனக்கு உபதேசிப்பார்கள். அவர்களிடம் சென்று பணிந்தும் கேட்டும் பணிவிடை செய்தும் இதை அடைவாயாக. அப்போது ஒரு குரு தேவைப்படுது. அதுக்கு பிறகு தான் பிஇ படிக்க சிதம்பரம் போகிறேன். அப்போ அங்கே இருக்கிற சுவாமிகளிடம் கேட்குறேன், எனக்கு நீங்கள் குருவாக இருக்க முடியுமா அப்படின்ட்டு. அவர் இல்லைப்பா, அவர் ரொம்ப நல்ல சுவாமிகள். அவர் அவர் வந்து உண்மையை சொன்னார். இல்லைப்பா, நான் வந்து போத குரு, எனக்கு கடவுளை தெரியாது, சாஸ்திரம் தெரியும், கடவுள் தெரியாது. உனக்குற ஆர்வத்துக்கு நீ சத்குருவை தேடு. சத் என்றால் இறைவன், இறைவனை நேரடியாக தெரிந்தவர்கள் தான் சத்குருன்னு சொன்னார். அப்போ நான் நடராஜர்கிட்ட எனக்கு சத்குருவை காட்டுங்கன்னு தேடுறேன், சுத்துறேன் அவரை. அப்போ சத்குருக்கு அடையாளம் ஒன்று சொன்னார். உனது ப்ரெசன்ட், பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் மூணும் யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் உனக்கு சத் அப்படி சொன்னார்.
அதுக்கு பிறகு தற்செயலாக சென்னைக்கு அந்த செமஸ்டர் லீவில் போகும்போது அங்கே போகிறேன், பிரம்மேந்திரரை சந்திக்கிறேன். அவர் எடுத்த உடனே முதல் நாளே என்னை பார்த்த உடனே நீங்க தான் இருக்கிறாயா, உன்னை எங்கெல்லாம் தேடிக்கொண்டிருந்தேன்றார். அவ்வளோ பெரிய குரு அவர். அவருக்கு தெரிஞ்சிருக்குமா அங்கே கே தெளி அங்கே கேட்டுன்னு வந்திருக்கிறான் சத்குருன்னு. நான் அவர் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் எல்லாத்தையும் அடிச்சு தள்ளுறாரு. அவர் சொல்றது அவர் அவர் தான் சத்குருன்ட்டு. அப்புறம் அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையினுடைய ப்ராசஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி போகுது. அதில் அந்த காஞ்சி பெரியவருடைய புத்தகத்தை படிக்க போய் அது தெய்வத்தின் குரல்னு அவங்க தான் சரியுமே அந்த பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பிடிங்க அது மேலே போட்டுப்பான் இல்லையா? அது அது ஒரு மலமாக இருக்கும், அதுக்கு சந்தனம்னு பேர் வச்சுடுவான். அதுக்கு ஒரு இது போட்டு போனால் நீ நாத்தடிக்க சொல்லிட்டீன்னா நீ வந்து பாவி ஆகிடுவ, அதனால் நீ கப்புன்னு நாத்தத்தை தாங்கின்னு ஆனால் ஒன்றுமே இல்லாமல் நீ நடிச்சாகணும். அந்த மாதிரியான குழு அது. அப்புறம் அதை படிச்சுட்டு சரி நம்ம வந்து பிராமணா பிறந்தாதான் நம்மளுக்கு ஞானம் வரும் அப்படின்னு நினச்சிட்டேன். அது வந்து அப்போது பத்தொம்பது வயசில் அது அளவுக்கு தெரியல, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நினச்சிருந்தேன். அப்புறம் தான் பிர குரு பிரம்மேந்திரக்கிட்டையும் அதே போல் ஆவடி சிவபிரகாஷ் சுவாமிகள் அவங்கக்கிட்ட போனோடனே அவங்க தான் அதெல்லாம் தெளிவுபடுத்துகிறாங்க. அது பிரம்மேந்திரருடைய டிக்ளரேஷனே வர்ணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் மணி அடிக்கிற கூத்து, இறைவன் மாத்திரமே உண்மை அப்படி வளர்த்துன்னு வர்றாரு. எத்தரப்பு மக்களையும் இறைவன் பிரிக்கவில்லை, சமயங்களை ஜாதிகளை பிரித்து அவைகளை நியாயப்படுத்தியது. அப்போ இந்த வர்ணாசிரமன்றது பகவத்கீதையில் செருகப்பட்ட கிருஷ்ணர் வாயில் செருகப்பட்ட பொய் அப்படின்னு புரியறதுக்கு எனக்கு அவ்வளோ நாள் ஆச்சு. ஏன்னா பக்தி வச்சுட்டு தொட்டு நம்ம அப்படியே மொ மொத்தமாக ஏற்றுறோம். அதான் பிராமணனுடைய கெடுதி. அவன் என்ன பண்ணுவான், ஒரு முழுசாக பொய் வச்சு தயாரிக்க மாட்டான். பத்து உண்மை நடுவில் ஒரு பொய் சொல்லிவிடுவான், இன்னொரு பத்து உண்மை நடுவில் ஒரு பொய் சொல்லு. நான் என்னோட வகுப்புல இதை சொல்றது கேட்டு ஒரு சினிமா படமே எடுத்துட்டான் வருது. அதில் வர அதில் வர அந்த ஹீரோ கம்பில்லன்னு வந்து அவன் சொல்லுவான், முழுசாக பொய் சொல்ல மாட்டேன், பத்து உண்மை நடுவில் ஒரு பொய்யை சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இந்த கலசம் அந்த இதெல்லாம் விற்று ஏமாத்துற இது அந்த மாதிரி ஏதோ வரும் அந்த சினிமா. ஆச்சரியமாக இருக்கு, எங்கெங்கேயோ நம்மளை டச் பண்ணினே தான் இருக்கிறாங்க எல்லாம். இப்போ கூட நான் ஒரு ஒரு பாப்பாத்தி என்கிட்ட வந்து அங்கே போய் நான் இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சிருக்கிறேன், நான் வந்து முப்பதாயிரம் புஸ்தகம் படிச்சிருக்கேன், என்கிட்ட நீ வாதத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டுது. அப்போ அப்போ ஒரு வகுப்பில் சொல்லுது, இது வந்து முப்பதாயிரம் புஸ்தகம் இருபதாயிரம் புஸ்தகம் படின்னா பிறந்த உடனே இந்த புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கணும். அப்படி ஆரம்பித்தாலே அவ்வளோ நாள் வந்து அப்புறம் தான் முப்பதாயிரம் கம்ப்ளீட் ஆகும், அதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் இது வந்து உடான்ஸ் இளவரசின்னு பேர் வச்சேன். ஏன் உடான்ஸ் இளவரசின்னு பேர் வச்சுக்கிறீங்க? உடான்ஸ் ராணி வரும் பாருங்க. அப்புறம் உடான்ஸ் ராணி ஒன்று வந்து நான் அறுபதாயிரம் புஸ்தகம் படிச்சுதேன், இதான் உடான்ஸ் ராணி. அது இளவரசி முப்பதாயிரம் புழுச்சு அறுபதாயிரம். அப்போ இன்னும் இருக்குதா சாமி, நம்ம ஆளுங்க அன்பர்கள் இன்னும் இருக்குது உடான்ஸ் மகாராணி ஒரு லட்சம் புஸ்தகம் படிச்சுக்கிறான்னு பாரு, இன்னும் மகாராணி வரல.
ஆனா இது இது வந்து யூடியூப்ல இருக்குது. ஆனா இப்ப இந்த அரசியல் கிளாஷ் வருது இல்ல, நீ நான் அவரு அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து நான் இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சுக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு நான் சொன்ன இந்த பணியில் பதில ஒரு அம்மா எதிர்கட்சியிலேருந்து கரெக்டாக எடுத்து பேசு. அப்பதான் பார்த்தா பார்க்கறது என்னமோ யூடியூப்ல நம்மளது இரநூறு வியூஸ் நூ நூற்றி ஐம்பது வியூஸ்னு போடுறானே தவிர இந்த முக்கியமான ஆள்லாம் நம்மள பாரு, அந்த நூற்றி ஐம்பது பேர் முக்கியமான ஆளுன்னு அப்பதான் கண்டுபிடிச்சோம். முழுக்க இதுல இருந்து நல்லா உபயோகப்படுத்துறேன். சரி, அது போட்டோம். அப்போ என்னுடைய வளர்ப்பு, நான் வளர்ந்த விதம் எல்லாமே இவ்வளவுதான். அவர் எனக்கு சொன்ன அந்த அவர் என்ன சொன்னார், மூர்த்தி தலம் தீர்த்தம் ஆடி வர ஒரு சர்க்குருவும் வாய்க்கும் ஒன்றோ பராபரமேன்னு இருக்கு. அதனால் நீங்கள் வந்து எந்த கோயில் போனாலும் அந்த குளத்துல குளிச்சுட்டு அங்கே இருக்கிற மூர்த்தின்னா அது உள் அங்கே இருக்கிற கடவுள், அவங்கள சுற்றி சர்க்குருவை காட்டுன்னு வேண்டுங்க, கண்டிப்பாக உனக்கு கிடைப்பாங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் பிரம்மேந்திரன் அவர்கிட்ட போனால் உனக்காக தான் நான் காத்துன்னு வந்தேன், இவ்வளோ நேரம் ஆச்சான்னு கேட்குறாரு. அதுக்கு பிறகு அவருடைய பயிற்சி முயற்சி அதையெல்லாம் படித்து படிப்பும் முடியுது. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் தீவிரமாக ஜபதப தியானத்தில் ஈடுபட சொல்கிறாரு. ரெண்டு வருடம் அண்ணனூர் தான் சொந்த ஊர் எங்களுக்கு. வளவனூர் வந்து சின்ன வயசுல நாங்கள் இங்கே வந்துடவே இது எங்களுக்கு சொந்த ஊர் மாதிரி ஆகிப்போச்சு. உங்களுக்கு சொன்னது தான் நான். அப்பா வந்து நேர்மையாக இருக்கவே ரயில்வே நிர்வாகம் கேட்டுது, ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்தார், உங்களுக்கு டபுள் இன்க்ரிமெண்ட் கொடுக்குறோம், ப்ரொமோஷன் கொடுக்குறோம்னாங்க. எதுவுமே வேணாம், வளவனூர் எனக்கு பிடிச்ச ஊர், ரிட்டையர்மெண்ட் வரையும் எனக்கு இங்கேயே வச்சுருங்க அப்படின்னு அதை எழுதிட்டாங்க. இவர் வந்து நேர்மையாக இருக்குது பரிசாக, இவர் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இங்கே. அதனால் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே படிச்சு கொண்டு எல்லாமே எங்களை அவர் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இங்கே இருக்குது, எங்களுக்கு இது சொந்த ஊர் மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து அண்ணனூரில் அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர் ஆகி அங்கே போயிட்ட உடனே அங்கே நான் ஒரு ஒரு குடிசை போட்டுக்கின்னு தீவிரமாக ஜபதப தியானம் அதெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் தான் தேறினேன். அதுக்கப்புறம் அந்த உண்மையிலேயே ஞான அனு நான் இதையெல்லாம் இந்த காஞ்சிபுரம் இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம பிராமணா பிறந்தாதான் நம்மளுக்கு அப்படிலாம் நினச்சேன். அப்போ குரு அவரு திரிகால ஞானி, அவங்க சொல்கிறாங்க உன்னுடைய பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் மூணும் சொல்கிறவர் தான். அதனால் அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நான் இப்படி குழம்புறேன்னு தெரிஞ்சுதான் நீ என்னிடம் வருவதற்கு முன்னாலேயே வர்ணாசிரம கருத்துக்கள் உன் உள்ளத்தில் இறங்கிடுச்சு. அதனால தான் நான் இவ்வளோ பாடம் நடத்தியும் திரும்ப நம்ம பிராமணா பிறந்தாதான் நம்மளுக்கு வந்து ஞானம் வரும் நீ நினச்சிட்ட. ஆனால் வந்து இந்த பிறவிலே உனக்கு ஞானம் வரும், கடவுள் எனக்கு காமிச்சிருக்கிறான், கடவுள் தான் உன்னை என்கிட்ட அமிச்சிருக்கிறான். இந்த பிறவிலே உனக்கு ஞானம் வந்துச்சுன்னா தானாகவே வர்ணாசிரமவாதம் உன்னை விட்டு போய்விடுன்னு சொன்னார். அப்போது அந்த ஆபத்து எவ்வளோ புரியுதா? வர்ணாசிரமவாதத்தை பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி நம்ம மண்டையில உள்ள இறக்கிட்டா அதுல இருந்து விடுபட முடியாது. ஏன்னா பாப்பார இது வந்து அந்த அளவுக்கு இருக்கும் ஸ்ட்ராங்கா. அதுவும் காஞ்சி பிரியர் வச்சு அதெல்லாம் பண்ணும்போது அது அதை எடுத்து போடுற ஆள் யாருமே இருக்காது நம்மளுக்கு. ஏன் இன்னைக்கு வந்து பிராமணர்களுடைய இந்த அமைப்புகள்ல ஏன் நம்ம நான் பிராமி இளைஞரெல்லாம் அதில் சேர்ந்து மரமண்டையாகி அவனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்கன்னு புரியுதா இப்போ? ஏன்னா அந்தளவுக்கு ஆழமாக இறங்கிடுது அது. First impression is the best impression. அதனால் யார் இறங்கிட்டோன்னே எனக்கு பூர்வ புண்ணியம் இருந்தது, எனக்கு குருமார்கள் போய் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு கூட சொல்கிறேன், அந்த கடவுளும் கடவுள் உண்மைகளையும் தயவு செஞ்சு புத்தகத்தில் தேடாதீங்க. புத்தகத்தில் சேர்றது, டிவி சீரியலில் தேடுறது, ஆன்மீக புஸ்தகங்களும் வெளியிடுறதுல தேடுறது, தேடவே தேடாதீங்க. எல்லாமே கடவுளை தெரியாதவனுங்க கொடுக்குற விளக்கம். மகான்களை உண்மையிலேயே கடவுளை தெரிஞ்சவங்கள போய் பார்த்து அவங்க கிட்ட நாம் வாங்குற அந்த அறிவுரை இருக்குது, அதுதான் எனக்கு வாழ்நாள் முழுக்கும் பயன்பட்டு இருக்குது. அதை தான் தமிழ் என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே சொல்லி கொடுக்குது தமிழ். இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டா நம்ம அன்பர்கள் விழிப்படைஞ்சிடுவாங்கன்னு காஞ்சி பெரியவர் தமிழை நீச்ச பாஷை, அது பாவ மொழின்னு அவங்க சிஷ்ய கோடிங்களுக்கு மட்டும் ரகசியமாக சொல்லி கொடுத்து அவர் அப்படி கொண்டு வந்திருக்கிறார். நான் என்ன செய்யறது? ஆனால் இப்படி இந்த மாதிரி நல்லா நான் போய் இவங்களெல்லாம் போய் பார்க்கவே, அங்கே போய் மௌனசாமிகள் மடம் சிதம்பரத்தில் இருக்கு, அவரை போய் பார்க்கவே தான் அவர் இதை சொல்லி கொடுக்குறார். போதகுரு சத்குரு வித்தியாசம், நீ சத்குரு தேடு, நல்லவராக இருக்கவே, இல்லைன்னா ஆமாம் நான் தான் உனக்கு குரு, போய் டீ வாங்கினா காஃபி வாங்கினா அனுப்பிச்சிருக்கணும். ஆனால் அவர் அப்படிலாம் இல்லை, சரியா அவர் எல்லா உண்மையும் சொல்லி வளர்த்தார். அதே போல் நான் ஆவடி சுவாமிகள்கிட்ட போகிறேன், அது மாதிரி இவர்கிட்ட போகிறேன். அப்புறம் வழியில் திடீர்னு நாங்கள் படிச்சுன்னு இருக்கும்போதே ஒருத்தர் வருவார், அவர் பேரே தெரியாது, அவர் சுற்றின்னு இருப்பார். டியர் டியர்னு பேசுவார், ஒயிட் ஒயிட்டு தான் போட்டுப்பார், டியர் டியர்னு குப்பை குப்பை மேட்டில் உட்காந்துருந்தார். இப்போ நான் காலேஜ் முடிச்சுட்டு வரும்போது என்னடா அது குப்பை மேட்டில் போய் அவர் உட்காந்து இருக்கிற போலன்னு, இவர் எங்கே சாப்பிட்ருக்கு போகிறாருன்னு அப்புறம் அவர்கிட்ட போய் சாப்பிட்றீங்களா, அவர் சாமியார்னே கூட சொல்ல முடியாது, ஏன்னா வெள்ளை இது போட்டுன்னு உட்காந்துக்கிறாரு, அவர் இது குப்பை இப்படி இப்படி கலையணும், சாப்பிட்றீங்களா நீங்கள் அப்படின்னா ஆ அப்படின்னாரு. சாப்பிட்றீங்களா, என் கூட வாங்க, நான் மெஸ்ஸில் சாப்பிட போகிறேன், உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் ஆ சொல்லிட்டு எழுந்துக்கினார். எழுந்துக்கினார் நேராக வந்து அவர் நாங்கள் மெஸ்ஸில் சாப்பிடும்போது அவருக்கும் சாப்பாடு போடுறது கூட சொல்லி சாப்பிட்டாரு. அப்புறம் அவங்ககிட்ட சொல்லிட்டு, இவர் எப்போ வந்து சாப்பாடு கேட்டாலும் சாப்பாடு கொடுங்க, என் அக்கௌண்ட்டில் எழுதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் பார்த்தா அவர் ரொம்ப படித்தவர். அவர் டியர் சொல்லிட்டு கண்ணீர் விடுறாரு. எனக்கு வந்து யாருமே சாப்பாடே வாங்கி கொடுக்க முடியாது டியர், யாருன்னா என்கிட்ட வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் வந்தால் அடுத்த ரெண்டாம் நிமிஷமே அவன் மனசு மாதிரியே போயான்ட்டு போயிடுவான். உனக்கு எந்த தடங்களுமே வரலையா அண்ணா? எந்த தடங்களும் வரல, நீ பெரிய ஆள் டியர், உன்னை பற்றி உனக்கு தெரியாது, மாயை உன்னை ஒன்றுமே செய்யலை சொல்கிறாரு அவரு. அதுக்கப்புறம் எங்கள் ரூம்லெல்லாம் வருவார். அப்புறம் ரூமுக்கு அப்புறம் தான் அவர் நிறைய சொன்னார். சென்னையை சேர்ந்தா நான் ரொம்ப டாக்டர் ராதாகிருஷ்ணன் அளவுக்கு எனக்கு நான் வந்து நாலேஜ், எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாம். அப்புறம் ஆன்மீக தேடலுக்காக நான் வந்து குடும்பத்தை விட்டு இது பண்ணி இப்படி சுற்றின்னு இருக்கிறேன். அப்புறம் அங்கேயே நான் டிஃபன்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அன்பர்களை அங்கேயே சாப்பிட வச்சு எல்லாம் போனோம். இப்போ அவர் அதெல்லாம் ஆச்சரியமாக சொல்லுவார் அவர். மாயை வந்து விடவே மாட்டா, எனக்கு யாராலும் வாங்கி கொடுக்க முடியாது, நீ சர்வசாதாரணமாக வாங்கி கொடுக்குற, நீ சாதாரணமான ஆளே இல்லை அப்படியே சொல்லுவார். நீ ஏன் சாமி அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, நான் சும்மா படிச்சுன்னு இருக்கிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒருத்தங்க நான் பார்க்கும்போது அவங்கவுங்க செஞ்ச ஆசீர்வாதம்னா எடுத்துக்கலாம். அதை அவங்கவுங்க சொல்கிற ஒரு ஒரு உண்மை அவங்க சொல்லி கொடுக்கறது அதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப பெரிய அளவில் பயன்பாடு. மீதி இந்த சாஸ்திரம்ன்ற பேரில் காஞ்சிபுரத்தை படிக்க போய் ரொம்ப இந்த நான் சென்னையை சேர்ந்தவனால அந்த ரொம்ப பேஜாராயிடுச்சுன்றாங்க. அவன் ரொம்ப பேஜாராக போயிடுச்சு எனக்கு. ஒன்றுமே அது போய் என்னை குழப்பி நம்ம ஒன்றும் லாய்க்கலடா, நம்ம பிராமணா பிறந்தா தான் அந்த மாதிரி ஏற்படுத்துது. அதனால் அதுக்கப்புறம் குருக்கிட்ட பயிற்சி முயற்சிலாம் செஞ்சு அதே மாதிரி ஞான அனுபூதி சித்தியான உடனே எனக்கு ஆச்சரியமாக தான், நம்ம கூட பிராமணா போகிறக்குள்ள இப்போ ஞான அனுபூதி சித்தி ஆயிடுச்சு சொல்லிட்டு அப்போ குரு வந்து அவர் பெரிய மகான், அதனால் ஜெயிச்சிட்டான் ஒருத்தன். நான் கிளாஸில் இருக்கும்போதே சித்தியான உடனே ஜெயித்து விட்டாய், இதுதான் ஞான அனுபூதி, இனிமேல் நீ கெட மாட்டாய், நீ எங்கே ஒன்றா போய் சுற்றலாம்னு சொல்லிட்டாரு. அந்த அதுக்கப்புறம் தான் திரும்ப நான் அப்போல்லாம் சாமியார் வேஷம்லாம் போடவே இல்லை. அதுக்கப்புறமா தான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு தான் காவி எனக்கு கடவுளே கொடுத்த காவி உடை தான் அது. அந்த தியானம் பண்ணால் அந்த வானத்துலேருந்து ஒரு காவி நிறத்தில் அப்படியே துணி என் மேலே இறங்கிக்கினே இருக்கும். அதுக்கப்புறம் காவி போட்ட உடனே தான் அது நின்றுது. அப்போ குரு சொன்னார் ஒரு வாட்டி, நீ காவி போடணும்னாரு. நான் போடல. அட காவி போட்டால் ஊரில் இருக்கிறவனுக்காக பயந்துக்குன்னு சாமியாராக இருக்கணும், மனசாட்சி பிரகாரம் நம்ம கரெக்டாக இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒரு சாமியாருடி நீங்கள் செய்யலாமா அப்படின்னுவான். என்னத்துக்குன்னு போடவே இல்லை. அப்புறம் இந்த மாதிரி காவி போடணும்னா அவர் கிண்டல் அடிச்சார். நான்லாம் சொன்னால் கேட்பீங்களா நீங்கள்? சொல்கிறவங்க சொல்கிற விதத்தில் சொன்னால் தான் கேட்பீங்க, அந்த மாதிரி. அப்போது அதுக்கப்புறம் நான் எல்லாம் அப்படி வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தான். அப்படி வளவனூரில் அப்படி வந்து ஆஞ்சநேயர் இங்கே தங்க அங்கே தன் காமிச்சு இங்கே கொண்டு வந்து சேர்த்து அப்புறம் இங்கே இதில் இருக்கிறேன். அப்போது அதுக்கு அது நிறைய அனுபவங்கள். கடவுள் எனக்கு அம்மை செய்த அருள் செயல் வரைக்குமே இங்கே போற்றி படிக்கிறோம். ஆனால் அவ்வளோ இருக்குது. அம்மை ஒன்று ரெண்டு விளையாட்டு இல்லை, அவ்வளோ விளையாட்டு விளையாடி இருக்கிறேன். அப்புறம் முருக விநாயகர் பார்த்தா அவர் பஞ்சமுக தீட்சையெல்லாம் கொடுத்து அவர் காட்டின இது அது பக்கம். இந்த பக்கம் முருகர் பார்த்தா சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அவர் விளையாடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஜீசஸ் வந்து சந்திக்கிறாரு. அந்த இவங்க நடராஜ அபிஷேகம் இங்கே இந்த வாழ்நூர்ல வந்து போய் நடராஜ அபிஷேகம் செய்வாங்க. குரு கட்டின கோயில் வெளிச்சையில். அது பார்ப்பானுங்க, தெரியும் நான் சொல்லல, அதெல்லாம் கெடுத்து விட்ருவானுங்க. ஹிட் ஆகுது இது, நம்ம டம்மியாக இருந்தால் பார்ப்போம், அலோவ் பண்ணுவோம். ஹிட்டாகி நம்ம நான் பிரபலமாகுதுன்னா அவன் கெடுத்து விட்ருவான்னு சொல்லி தான் இட்டு போனேன். அதே மாதிரி கெடுத்துட்டான், செய்யக்கூடாதுன்னு ஒன்று கொஞ்சம் அப்செட் ஆன இருந்த ஒரு ரெண்டு மூணு மாதம் மௌனமாக பேசாமல் அப்படி இருந்தேன். அப்போ தான் சரஸ்வதி தேவி ஏனென்று கேட்பேன் நானே, என்ன தப்பு இருக்குதா மேலே, எதுக்காக இப்படி செஞ்சீங்க நான் கேட்பேன், ஏன் அப்படி கேட்க போகிறேன். அப்புறம் தான் அப்போ இயேசுபிரான் வந்து சந்திச்சு எழுந்து நான் அப்செட் ஆகிருக்கிறத பார்த்து இவ்வளோ பேர் என்னை சமாதானப்படுத்தி தூ தூக்கின்னு வராங்க. இந்த முருகர் கோச்சிங் போனால் பழம் நீ அப்பான்னு பாட்டு பாடி அந்த மாதிரி சரஸ்வதி தேவி இதை செய்கிறாங்க.
இவங்க வந்து ஜீசஸ் வந்து இதற்காக வருத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள் தானே தவிர நீ இல்லைன்னு சொல்லி நான் எப்படி சென்ட் பீட்டரா இருந்தேன், அப்புறம் அறுநூறு ஆண்டுகள் எப்படி வானமண்டலத்தில் இயேசு கூட சுற்றி இருந்தேன், அப்புறம் அறுநூறு ஆண்டுகள் கழித்து பதிமூணாம் நூற்றாண்டுல எப்படி சம்பந்தரா சீர்காழியில் நான் பிறந்தேன், எல்லாத்தையும் சினிமா படம் மாதிரி காட்டி சென்ட் பீட்டர் வந்து நீ தான் சம்பந்தரா பிறந்த. இப்போ சம்பந்தர் ஏற்கனவே எனக்கு உண்ணாமலை அம்மன் இவங்கெல்லாம் நிரூபிச்சிருக்கிறாங்க சம்பந்தர் தான் நான் சொல்லி. அப்போ அந்த சைவம் சைவமெல்லாம் அழிஞ்சு போச்சு பிராமணர் பிராமண பண்ண கூத்துல. சமண பிராமணர்கள் பௌத்த பிராமணர் சேர்ந்து இவனுக்கு தான் அழிச்சுது. இவனுக்கு வேலையே இதே தான், ஒன்றுத்துல இருந்து போவானுங்க, இன்னொருத்த எதிரியாக்குவானுங்க, சண்டை மூட்டி விடுவானுங்க, அச்சி சாவானுங்க. இவனுக்கு யார் மூட்டி விட்டான்னு தெரியாம ஜெய்கர் கட்சி அங்க கட்சின்னு அதுல தோத்து ஒண்ணு எல்லாம் இந்த பக்கம் வந்துடும், துப்பு துப்பு துப்புன்னு நாங்களாம் இந்து பிராமணர்கள் அதை தகவலை சுத்தமாக மறைச்சிடுவாங்க. அந்த மாதிரியான மோசமான கும்பல் அது. அப்போ இயேசு சொன்னது கரெக்டு தானே, இதற்காக வருத்தப்படுகிறீர்கள் அவர்கள் தானே தவிர நீ இல்லை எழுந்துருன்னு சொன்னார். அட என்னடா இது, ஏன்னா சம்பந்தர் வந்தப்பறம் தான் அந்த அந்த அழிச்சிட்டு இதுவை தூக்கி நிறுத்துறாரு. அப்போ சைவம் தழைக்க தழைத்தாண்டி ஞான சம்பந்தன் என்று வந்தாண்டின்னே இருக்குது பாடுறாங்க பெரியவங்க. சம்பந்தர் வந்தலைன்னா மீண்டும் சைவமோ இந்துமோ தழைக்க முடியும். அப்போ இயேசு அதை தான் காட்டினார். காட்டி இதுக்காக வருத்தப்பண்ண அவங்க தானே தவிர நீ இல்லை. இப்படி வளருகிறேன். அப்புறம் இங்கே வந்து புத்தரிடம் நேரடி உபதேசம் பெற்றார். உங்களுக்கு சொல்லியிருக்கார், அந்த வெளிக்குள் கட வெளி கடந்து அந்த பெரிய ஆகாயத்திலிருந்து அவரை சந்தித்து அவருடைய உபதேசம் பெற்றார். எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் வந்து இதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், இதை தான் உங்களுக்கு சொல்ல முடியும். என்னுடைய குருவுடைய கட்டளையும் புஸ்தகத்திலிருந்து பேசாதே, அனுபவத்திலிருந்து பேசு, இவ்வளோதான். அப்போ என்னுடைய அனுபவத்திலிருந்து உங்களுக்கு இதை தான் சொல்லி, என்னால் தயவு செஞ்சு சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்கவே முடியாது உங்களுக்கு. சாஸ்திரம் இருக்கட்டும், நல்ல விஷயம்தான். ஆனால் சாஸ்திரம் எல்லாமே பார்ப்பனன் கரெக்ட் பண்ணிட்டான். எங்கே போய் எங்கே வந்தாலும் இவங்க சாஸ்திர ரெஃபரன்ஸு தான் வருவான் எல்லாரும். அப்போ அதில் போய் சொறி வச்சிட்ட உடனே அதப்போ ஒரு சாஸ்திரத்தில் இப்படி இருக்குதுன்னு காட்டணும்னு, ஆமாம் இவனுங்க இந்த மாதிரி கேம் எங்கே யூத சமயத்தில் ஆரம்பித்து அதை பண்ணானுங்க, பண்ணி இந்த சாஸ்திரத்தில் இப்படி இருக்குது பாருன்னு சொல்லி சொல்லி அங்கே எல்லா அநியாயத்தையும் எழுதி வச்சுக்கிறது. உங்களுக்கு சொன்னதான் பல முறை சொல்லிக்கிறாங்க. போய் ஒரு பிராமணன் வந்து அந்த கோயிலுக்கு வர சிறுமியை கற்பழிச்சாலும் அவனுக்கு பாவம் சேராதுன்னு அங்கேயே எழுதி வச்சுன்னு ஒண்ணுங்க. அப்போ அந்த ராஜாங்க தண்டனை என்னன்னு கொடுப்போம், இந்த பார் சாஸ்திரத்தில் ரைட்ஸ் இருக்கணும்னு அவன் கப்புனுங்க டால்மூட் எழுதி வச்சுக்கிறாங்க. இயேசு வந்து கண்டிச்சதே அதை தான் கண்டிச்சார். என்னடா இது, எப்படி எந்த கடவுளாவது இந்த மாதிரி சொல்லுவாங்களாடா சொன்ன உடனே தான் அவர் மேலே பழி போட்டு நீ பையன் நீ துரோகி சொல்லிட்டு கட கடன்னு சிலுவையில் சாவு. அங்கிருந்து ஒரு குழு தான் அடுத்த எழுபது வருஷத்துல அங்கிருந்து மொத்தமாக கிளம்பி இங்கே வந்து சேர்ந்தாங்க. அங்கே குறிப்பு இருக்குது, எழுபது வருடத்தில் இவர் எங்கே சென்றாங்கன்னு தெரியல, ஒருத்தர் உடலை மொத்தமாக காலி பண்ண வந்துட்டான். ஒரு குரூப், ஒரு பிராமின் குரூப், அவங்க தான் இவனுங்க.
இங்கே நுழைஞ்ச உடனே டக்கு டக்கு டக்குன்னு சமணம் பௌத்தம் இதில் நுழைஞ்சு இந்து சமயத்தை ஒட்ட ஒட்ட அழிச்சானுங்க. ஆறாம் நூற்றாண்டு இறுதியில் நீங்கள் கேட்டு பாருங்க, இவனுக்கு தகவலெல்லாம் மறைச்சி மறைச்சி இவனுங்க மாட்டிக்க போகிறானுங்க, வேற வேற தகவலை கொடுக்கறது. கேட்டு பாருங்க, ஆறாம் நூற்றாண்டு இறுதியில் திருவாரூர் கோயிலில் விளக்கரிக்க ஆள் இல்லை, இருளடைஞ்சு கிடக்குது சார் தியாகராஜருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவனுக்கு செஞ்ச அநியாயம்? அந்த தூர்வார முக்து விட மாட்டான் நமிநந்தி அடிகள். எத்தனை அடியார்கள் இவன்கிட்ட போராடி போராடி சிவன் அருளால அந்த விளக்கு எரி எரிய வச்சு சிவன் அருளால கண் பார்வை வந்து காட்டி அந்த மாதிரி கொடுமையிலிருந்து மீண்டது தான் இந்து சமயம் இப்ப இருக்கிறது. பண்ண அட்டு எல்லாம் இவனுங்க தான். அதுக்கு பிறகு சம்பந்தரும் அப்பர் சுவாமிகளும் ரைஸ் ஆகி அனல்வாதம் புனல்வாதம்லாம் ஜெயிச்சு எட்டாயிரம் சமண பிராமண பண்டிதர்ல குலச்சிறை வெட்டினாரு. சமண பிரா கெடுத்தவனுக்கு இவனுக்கு தான்ட்டு எட்டாயிரம் சமண பிராமணன் இங்குமே எண்ணாயிரம் ஒரு ஊர் இருக்குது, இங்கே தான் இருந்து போனானுங்க பொழுது அவனு. பிராம் பிரம்மகத்தி என்ன பண்ணுச்சு? பிராமணனை கொலை ஒன்னா பிரம்மகத்தி வந்துடும். எட்டாயிரம் பிராம புரியுதா உங்களுக்கு? பிராமணனே கிடையாது இவனுக்கு யாருமே. உண்மையிலேயே பிராமணனை கொலை பண்ணா பிரம்மகத்தி தான். ஆனா இவங்க யாருமே பிராமணன் கிடையாதுன்றத குலச்சிறை நிரூபிச்சாரு. பிராமணங்கிற டைட்டில புடுங்கி வச்சு நிற்கிற ஒரு குரூப் இது, ஏமாத்தி நிற்கிற குரூப்பு. ஏன்னா எட்டாயிரம் பிராமண பண்டிதத்துல சிறைச்சேரம் செஞ்சா சிறைச்சேரம் சேர்ந்த அந்த குலச்சிறை நாயனாரு எட்டாயிரம் பிரம்மகத்தி புடிச்சுன்னு இருக்கணும். அதுக்கு உத்தரவு போட்ட நின்றசீர் நெடுமாறன் நாயனாரையும் பிரம்மகத்தி புடிச்சுன்னு இருக்கணும். ஆனா ரெண்டு பேருமே கைலாயம் போறாங்க. அவங்களுக்கு இன்னமும் சிலை இருக்குது, அறுபத்தி மூணு நாயன்மார் சிலையில இன்னைக்கும் அபிஷேக ஆராதனை நடக்குது. கைலாயம் ஆகுறாங்க. எங்க இருந்து வந்தது தோஷம்? தோஷம் இருக்கிறவங்க கைலாயம் போக முடியுமா? இந்த மாதிரி. அதனால இதெல்லாம் நீங்க வந்து சாஸ்திரம்னு எடுத்து பாப்பா அரேஞ்ச் பண்ணி அவனுடைய பிரச்சாரம் கேட்கறது, அவனுடைய இது பண்றதுன்னா ஜனங்க கெட்டு போவாங்க. கெட்டு போய் புதிய இயேசுக்கள் வரும்போது, புதிய மகான்கள் வரும்போது அவங்கள கொலை பண்ணுவா. சொன்னவர் திருமூலர் ஒருத்தர் தான் சொன்னார், பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சிக்க கூடாது, பார்ப்பன கருதுரை செய்யக்கூடாதுன்னு போல்டா சொன்னவர் திருமூலர் ஒருத்தர் தான் சொன்ன. அண்ணா வேந்தர்க்குள்ள அழியுனார். ஏன்னா ராஜாங்களை விட்டு இப்பயும் பண்றானுங்களே, மேல இடத்துல போய் ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி ப்ரெஷர் கொடுத்து வர்றது. இங்கே ஒரு அம்மா க பாண்டிச்சேரி கவர்னராக இருந்ததில்ல, பேரே தமிழ் வச்சுன்னு அது அது வளர்ந்ததே தமிழ் பட்டிமன்றம். இதெல்லாம் வளர்ந்து எவ்வளோ அநியாயம் பண்ணுச்சு தெரியுமா? என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. ஊர் மக்களெல்லாம் ஒன்று கூடி அவங்க தமிழ் முறையில் பண்ணலாம்னு சொல்லி, அப்புறம் நாலு பாப்பானுங்க வந்து அதெல்லாம் இல்லை சம்ஸ்கிருதம் தான் பண்ணணும்னு நம்ம அன்பரும் போய் அங்கே ஆர்கியூ பண்ணி, இன்னைக்கு நாலு பேர்ல யாரும் ஒரு பைசா போடுகிறீங்களா அந்த கோயில் கட்டுறதுக்கு, அந்த ஊர் மக்கள் சேர்ந்து கோயில் கட்டிக்கிறாங்க, அவங்க முடிவு தானே நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லி தமிழ் முறையில் பண்ணுறதுக்கு எல்லாரும் ஒத்துக்குன்னு அதுக்கு ஐம்பதாயிரம் அட்வான்ஸும் கொடுத்து, நானும் நம்ம ஆசிரமத்துனா ஒரு மூட்டை அரிசி அனுப்புகிறேன்னு சொன்னேன்.
அந்த செய்கிறவர் வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கின்னு போனார். அந்த மெயினாக இருந்து செய்ய இவர் தமிழ் பூசாரி. கடைசி நேரத்தில் இந்த மாதிரி கவர்னராக வந்து ப்ரெஷர் கொடுத்து செய்யக்கூடாது, பிராமணனை வச்சு செய்யணும், சமஸ்கிருதம் செய்யணும்னு சொல்லிட்டு சார். நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த எலெக்ஷன் டயத்தில் எடுத்து விட்டா அது பறக்கும் அங்கே. நான் கம்முனுங்கிறேன், நான் நம்மளை எடுத்துனது எல்லாம் கோத்து விட்டுருவோம், ஏன்னா ஒரு கட்சி சார்ந்தவர்னு சொல்லிட்டுலாம். ஆனால் உண்மையிலேயே நான் எவ்வளோ பேர் பெண் குழந்தைகளுக்கு நல்லா பேரெல்லாம் வைக்கிறேன், தமிழி தமிழினி எல்லாம். ஆனால் இது பேர் மட்டும் வைக்க மாட்டா சாமின்னு சொல்லிட்டேன் அப்போவே. யாருன்னா இது பேர் தமிழுக்கு அவ்வளோ துரோகம் பண்ணுற தமிழ் தமிழ் பேரை வச்சுக்கிட்டு தமிழ்லேயே முன்னுக்கு வந்து இத்தனைக்கும் இந்த வர்ணாசிரம தர்மன்ற பேரில் இவங்க இனத்தை ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொல்லி பல நூற்றாண்டுகளாக ஜாக்கெட் போடாமல் இருந்தாங்க நாடார் கம்யூனிட்டி. அவ்வளோ பெரிய கொடுமை. ஃபோட்டோலாம் என்ன போடுறான், ஆங்கிலேய காலத்தில் ஃபோட்டோலாம் போடுறான். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி பெண்கள் இருக்குதுங்க, சின்ன வயசுலேருந்து வயசானவங்க எல்லாருமே ஜாக்கெட் இல்லாத இருக்குது போ போடுறான். இவ்வளோ கொடுமை பண்ண அந்த குழுவை இது வெறும் பதவி ஆசைக்கு ஆசைப்பட்டுக்கின்னு வெறும் இது ஆசைப்பட்டு கெடுக்குது சார் இது. அப்புறம் தான் கண்டுபிடிச்சி நான், பிராமணர்களால் நம்ம இனத்திலிருந்து துரோகிகளை சரியாக தேர்வு செய்து அவங்கள தூக்கி லிஃப்ட் பண்ணி விட்டு விட்டுருவாங்க. அவனுடைய மெத்தடு தான், அவங்கள விட்டு கொடுக்காம தூக்கினே வரும். ஏன்னா அது நல்லா போட்டு அதனால் வெறுத்தே போயிட்டாங்க அந்த அந்த ஊர் மக்கள். அப்போ அப்போ இப்போ சிஎம் அவர்கிட்ட போய் கேட்டுக்கிறாங்க இந்த மாதிரினா, அவங்க பண்ணதை சொல்லிட்டு போட்டு இல்லைனா ஏன்னா தொல்லை பண்ணுவாங்க பண்ணுறார் அவர். சொன்னோடனே சுத்தமாக தமிழ் முறை கூட முழுக்க சுத்தமாக திரும்ப சமஸ்கிருதமாக மாற்றுதுன்னா இது எவ்வளோ பெரிய துரோகம் இது இல்லை. தமிழ் இனம் மன்னிக்கே மன்னி கடைசி வரைக்கும் தமிழ் இன துரோகிகளை நம்பர் ஒன்னா தான் வச்சிருக்கோம் இந்த பொம்பளைய, புரியுதா? ஒன்றா தான் வச்சிருக்கோம். நீ என்ன ஒன்றா க பதவி வாங்கிக்கோ, நீ என்ன ஒன்றா பண்ணிக்கோ, நீ என்ன பண்ணிக்கோ, ஆனால் உன்னை தமிழ் இன துரோகி நம்பர் ஒன் துரோகின்னு தான் பார்க்கும். தெரியாது, யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி பண்ணதுன்னு நினச்சி பட்டது. இப்போ நான் சொல்கிறேன்னே உங்களுக்கெல்லாம் தெரியுதா? எலெக்ஷன்ல சொன்னா அவன் எதிர்கட்சிக்காரன் போட்டு அதை பின்னுவான். எனக்கு அந்த வேலை இல்லை, நான் வந்து அரசியல்லே நுழையாதே ரொம்ப உஷாராகிறேன். வெறுமனே ஆன்மீகம் மட்டும் நான் பேசின்னு போறேன். அந்த ஆன்மீகத்துல இவ்வளோ பெரிய துரோகி இது இருக்குது, நான் என்ன செய்யறது? சரி, இப்போ அதெல்லாம் போட்டோம். நான் சொல்லி தருகிற ஆன்மீகம் என்பது கண்டிப்பாக சாஸ்திர ஆன்மீகம் கிடையாது. ஏன்னா சாஸ்திரத்தில் பாப்பா புழு புழு புழுவி நம்ம இடத்துல துரோகிகளை உருவாக்கி அவங்கள அப்லீட் பண்ணி அவங்க மூலமாக அந்த புழுவெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை பற்றி கவலைப்பட மாட்டேங்குது. திருமூலர் சொன்னார், வேந்தர் குலம் அழியன்னார், அழிஞ்சே போச்சு இல்லை, பச்சைய கண் கூட பார்க்குறோம். வேந்தர் குலம் இன்னைக்கு இல்லை. ராஜா அந்த ராஜா இந்த ராஜா வளவனூரை ஆண்ட வளவனின் வாரிசுகள் என்ன பண்ணுதுன்னு கேட்ட நான் பண்பர் சொல்ற சாமி எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறாங்க, கோழி வேறு ஓட்டுனுக்கிறாங்க சாமி, கூலி வேறு ஓட்டுது ஓட்டுது. பொன்வேந்த பராந்தக சோழன் அவனுடைய இது என்ன பண்றாங்க, அங்கே பரங்கிப்பேட்டையில் ஆடு மேய்ச்சின்னுக்கிறாங்க சாமி. அவங்க சுத்தமாக எல்லா அரசர்களும் வேந்தர் குலம் ஓஞ்சுதா, இவங்களை உள்ள விட்ட பாவம் அது. அடுத்து பொல்லா வியாதியாம்னாரு, வந்துச்சா கொரோனா? நம்ம முன்னாலையும் கேள்விப்படல பின்னாலையும் கேள்விப்படல, கொரோனா மாஸ்க் போட்டு மாஸ்க் போட்டுன்னு பொல்லா வியாதின்னார். இன்னும் ஒன்று இருக்குது, பார்கொண்ட நாட்டிற்கு பஞ்சமும் ஆமேன்னு சொல்லுகிறார். அந்த பஞ்சம் வரத்துக்கு முன்னாலேயாவது இந்த பார்ப்பனர்ல கருவறையிலேருந்து வெளியேற்றுங்கப்பா நான் சொல்லுவேன். நீங்க வானா, நீ அனைத்து அர்ச்சகர் அவனும் இருக்கட்டும் இவனும் இருக்கட்டும், ஒண்ணுமே நடக்காது. தெரியுதா? நீ அவனும் இருக்கட்டும், நீ இவனை எடுத்துமே விட்ட உடனே அவன் இவன் தான் கருவறை போய் அவனை ககுஸ் கழுவு விட்டுருவான்னே சொன்னேன். அது மாதிரி இவங்க அப்பாயின்ட் பண்ண அனைத்து ஜாதி எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. நாங்களும் ஒரு திருவண்ணாமலை போறோம், மதுரை போறோம், நான் அனைத்து ஜாதி அரிச்சு அப்பாயின்மெண்ட் என்ன ஒரு அரிசி இருக்கிறோம், ஆ என்ன இப்போ அதெல்லாம் கேட்காத இங்க அப்படின்றா. ஆகக்கூடிய பார்கொட நாட்டிற்கு பஞ்சமும் ஆமே. அந்த பஞ்சம் வரும்போது என்ன பண்ணுவான், அனைத்து ஜாதி அரசியல் விட்டுட்டாங்க, அதால் தான் பஞ்சம் வந்துச்சுன்னுவான். பார்ப்போம், அப்பவும் அது உல்டா பண்ணுவோம். அதனால என்னுடைய முறை எல்லாமே சித்தர்கள் இவங்க சொன்ன உண்மைகள். அதுவும் நான் தேர்னது பிராமணரான பிரம்மேந்திரர் தான் சாதியை சம் தேத்திட்டு சாதியை சம்மட்டி கொண்டு அடின்னு கடல் விட்டு போயிட்டார். நான் பிராமணனை தொட்டு நீ பிராமணனை கண் மூடி ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி என்னை வளர்த்தவர். அதனால நான் இந்த மாதிரி தான் இருப்பேன். அம்மையினுடைய அருள் விளையாட்டுக்களை வைத்து தான் நாம் இந்த போற்றி பூஜையெல்லாம் செய்கிறோம். அதையெல்லாம் போட்டியில் வரும்போதே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று சொல்லின்னு வரேன். எப்படி சோட்டானிக்கரை பகவதி அம்மா எப்படி மகரிஷி வரணும்னு கூப்பிட்டாங்கன்றதுலேருந்து எல்லாமே சொல்லின்னு வரேன். பல முறை சொல்லிட்டேன். எவ்வளோ முறை சொன்னாலும் எனக்கு சலிக்க மாட்டேங்குது. எத்தனை முறை சொன்னாலும் உங்களுக்கும் சலிக்க மாட்டேன். இல்லைன்னா நீங்கள் தொடர்ந்து வர போறீங்க இல்லையா? சொன்னதே தான் சொன்ன, நல்லா யோசிச்சு பாருங்க. சொன்னதுக்கு அதே தான் சொல்லிக்கிட்டே இருப்பான். எல்லாம் நீங்கள் சந்தோஷமாக கேட்டேன். ஏன்னா அது உண்மை என்பதனால சொல்வருக்கும் மகிழ்ச்சி வருகிறது, கேட்கிற உங்களுக்கும் மகிழ்ச்சி வருகிறது. நான் சொல் நான் சொல்லி நீங்கள் கேட்கும்போது அம்மைக்கும் கூடவே மகிழ்ச்சி வருகிறது. நான் சொன்னேன் இல்லையா, மற்றவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க. இது நேற்று நான் வகுப்புல இந்த எல்லாம் நீங்கள் வந்து காசு பணமோ வேற எதுவும் இங்கே கேட்க மாட்டாங்க. எல்லாமே ஒரு நான் அஞ்சாறு பேர் சேர்ந்து அவங்க தான் எல்லாம் செய்வாங்க. ஆனால் இங்கே என்ன செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த அனுபவங்களை சாமிகளிடம் அம்மா இப்படிலாம் விளையாடினாங்க, இப்படி விளையாடினாங்கன்னு மற்றவங்க கிட்ட சாதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு நேற்று நேற்று நான் சொன்னேன் இல்லையா? நான் சொல்லலை, அதை அம்மன் சொல்லி தான் உங்களுக்கு விட்டு அதை சொன்னேன். எனக்கு அந்த ஐடியாலாம் வரதே இல்லை. இப்படி சொல்லு, அந்த மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லு. ஏன்னா அதுல அம்மையினுடைய திருவிளையாடல் இருக்கிறது அது இல்லையா? அதே மறைவாவே அது அடி அடி நடிக்குதுன்னா பிராமணன் கிடையாது இல்லையா? பிராமணன் தான் அவங்க வந்து அப்படியே வசதி, அவங்களுக்கு அவங்க தெய்வீக ஜாதி, அவங்களுக்கு தான் இவங்களுக்கு தான் நீ விடுற சுத்தி எல்லாமே. அம்மன் விளையாடின ஒரு விளையாட்டுலேயே எங்கிட்ட இருந்து அதை தெரிஞ்சினாலே எல்லாமே காணாம போயிடும் இல்லையா? பிராமணனுக்கு விளையாடல அது. நான் பிராமணனான எனக்கு அவங்க இவ்வளவு விளையாடுறாங்க, இன்னும் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். நிறைய விஷயம்லாம் சொல்லவே முடியல. போற்றில மஞ்ச மாதா செய்த அருட்செயல் இந்த முறை போகும்போது சொன்னாங்க, என் மகன் சாப்பிட்டான், நானே சாப்பிட்டதை எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்றாங்க. அதையெல்லாம் எங்க வைக்கிறதுனே தெரியல, எத்தனை போற்றி தான் வைக்கிறதுன்னு தெரியல. அதனால வசந்த நவராத்திரியில இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதை பொறுத்து கொள்ளுங்கள். நாம் வழக்கம் போல ராமநாம பஜனை செய்துவிட்டு பூஜையை ஆரம்பிக்கலாம்.